அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் வாடகை வீட்டில் இருந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் சார். சொந்த வீட்டு வந்தது பிறகு என்னுடைய சுகமோ சந்தோஷமோ இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு ஒரு பலதரப்பட்ட மக்கள்கிட்டேருந்து ஒரு பெரிய கேள்வி எங்களுக்கு வருது. இது இரண்டு வகையாக நாங்கள் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, உதாரணத்துக்கு நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், இந்தமாரி உங்களுக்கு வந்து மீன ராசியில் வீடு கட்டி மேசராசியில் நீங்கள் குடி போனீங்கன்னா, Mesham ALP போகும்போது குடி போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்தமாரி கிரகமைப்பு வரும்போது தான் நம்மளை வந்து இந்த இடம் விட்டு இடம் மாற்றும். எப்பயுமே சரி, இது வந்து நீங்கள் இன்னொரு வாடகை வீட்டுக்கு போனாலும் சரி, அது சொந்த வீட்டுக்கு போனாலும் சரி, இன்னொரு விஷயத்தை பேசிவிட்டு இங்கே வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் என்ன நான் வீடு கட்டினது பிறகு தான் சார் எனக்கு கண் திருஷ்டியால் தான் சார் ரொம்ப பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உதாரணத்துக்கு ரெண்டு வகையாக ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேனே. இந்த வீடு வந்து வாடகை இருக்கும்போது அவங்க கையில் காசு இருக்கக்கூடிய புழக்கங்கள், கையில் இருக்கக்கூடிய பணம் ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ 20 லட்சமோ இல்லை 30 லட்சமோ அவங்க வந்து தேவைகளுக்கு அது நகையாவோ கையில் வந்து ஒரு பணமாக நீங்கள் வச்சுருப்பீங்க. அப்படி வச்சுருக்கும்போது உங்களுடைய தேவைகள் வந்து நீங்கள் ஒரு பணம் வந்து தேவைப்படுதுன்னா உடனே அந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதோ அந்த பணத்தை வந்து ரொட்டேஷன் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவே வந்து நீங்கள் சொந்த வீடு கட்டும்போது இந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துடுவீங்க, உருவி எடுத்துகிட்டு அதை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் லாக் பண்ணிட்டு அந்த கையில் இருக்கக்கூடிய புழக்கங்களுக்கு வரக்கூடிய, கையில் இருக்கக்கூடிய செலவுகளுக்கு வரக்கூடிய பணங்கள் ரொம்ப தடையாக இருக்கும்போது உங்களுடைய சந்தோஷங்கள் அங்கே ஒரு கேள்விக்குறியாகும். இது உதாரணமாகவே வந்து அதிகமாக வந்து சந்தோஷப்பட்டீங்க, இல்லை அதிகமாக பேராசைப்பட்டீங்க, அதில் அதிகமாக ஆசைப்பட்டீங்க, இது எல்லாமே பெரிய அளவில் சங்கடப்படுத்தும். அதை விட்டு நான் இப்பயும் சொல்கிறேன், நல்ல நிலையில் இல்லாத கிரகங்கள் அல்லது நல்ல தசாபுத்தி இல்லாத போது நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த பாதிப்பு உண்டா? பாதிப்பு உண்டு. இதுக்கு ஒரு உதாரணமாக நான் இன்னொரு விஷயம் சொல்லிடுவேன். உங்களுக்கு வந்து நல்ல நேரம் வந்தால் தான் கோயிலுக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தக்க நேரங்களில் ஆசீர்வாதம், தக்க நேரங்களில் சாபமும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து என்னுடைய ரொம்ப நாள் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, உங்கள் நல்ல நேரம் வரும்போது தான் நீங்கள் யார்கிட்டையும் ஒருத்தர்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவீங்க. உங்களுக்கு கெட்ட நேரம் வருது அப்படின்னா அவங்ககிட்ட தான் சாபத்தை வாங்குவீங்க. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி வந்துச்சுன்னா ஏதோ ஒரு குருமார்கள்ட்ட, இப்போ வந்து திருவண்ணாமலையில் போய் ரமண மகர்ஷி ஆசிரமத்தில் 1 மணி நேரம் அமைதியாக உட்காந்துட்டு வர்றது, நாங்கள் இந்த குருமார்களுடைய ஆசீர்வாதம், அந்த குருவோட பீடத்துக்கு போயிட்டு வர்றது, அந்த குருவோட ஸ்தலத்துக்கு போயிட்டு வர்றது, இப்படி நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல தக்க நேரங்களில் ஆசீர்வாதம், தக்க நேரங்களில் சாபமும் பெற வேண்டும் என்பதே விதி. நீங்கள் வேகமாக போகும்போது ஒருத்தர் என்ன பண்ணுவார், கீழே இருக்க ரோட்டில் இருக்கக்கூடிய தண்ணி என்ன பண்ணும், பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரியாமல் நீங்கள் வேகமாக போகிறீங்க, பக்கத்தில் இருக்கிறவர் என்ன பண்ணுவார், தெரியாமல் அவர் மேலே பட்டோன்னா அவர் திட்டுவார். திட்டுறது உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். அது வந்து ஒரு சாபமாக உங்களுக்கு வார்த்தைகளில் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கையை முழுவதும் மாற்றுவான்னு மாற்றும். இது எப்படி அது மாற்றும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில நேரங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா ஒரு சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பின்னோக்கி அல்லது முன்னோக்கியை நீங்கள் நகர்த்துனீங்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை வந்து வெற்றியும் அல்லது தடையும் ஏற்படும். இது நமக்கு தெரியாது. நிறைய நேரங்களில் கூகுள் மேப் மாதிரி தான், ஒரு வழி விட்டுச்சுன்னா அடுத்த வழி, அடுத்த வழி விட்டுச்சுன்னா அடுத்த வழியை காமிக்கும்ல, அதுமாரி தான். உங்களுக்கு எந்த வாய்ப்புனாலும் பயன்படுத்துறது நான் ரெடியாக இருப்பேன். ஒரு நிமிஷம் முன்னாடி வந்தீங்கன்னா இந்த பாதை, ஒரு நிமிஷம் பின்னாடி வந்தால் அடுத்த பாதை, ஒரு நிமிஷம் இன்னும் தாமதம் வந்தால் அடுத்த பாதை, இதுமாரி தான் வாழ்க்கை. உதாரணமாக அஸ்வினி நட்சத்திரமோ இல்லை மக நட்சத்திரமோ இல்லை மூல நட்சத்திரமோ இந்தமாரி நேரத்துங்களில் நீங்கள் வந்து சொந்த உதாரணத்திற்கு வந்து நான் சொந்த வீடு கட்டிட்டு வர்றேன் அப்படின்னா ஒரு சில நேரங்களில் ஒரு கஷ்டங்களை ஏற்படுத்தும். அது ஒரு வருட காலம் மட்டும்தான் அந்த கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த ஒரு வருட காலம் தாங்க முடியாது. கட்டின வீட்டை வச்சுட்டு, கட்டின வீட்டை மூடி வச்சுட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி இடம் குடி போனதும் பிறகு அந்த வீட்டை பூட்டி வச்சுட்டு வேறு எங்கேயாச்சும் இன்னொரு வீட்டுக்கு போகிறது, இன்னொரு இடத்துக்கு போகிறது, இன்னொரு பழைய வீட்டுக்கு போகிறது, இப்படி ஜாதகத்தோட கிரக அமைப்பு தகுந்த மாதிரி தான் ஜாதகர் செய்யக்கூடிய செயல்பாடுகள் இருக்கும். உங்கள் தசாபுத்தி உங்கள் ஜாதகத்தை அமைப்பு தகுந்த மாதிரி தான் இருக்கும். சில இடங்கள் வந்து உங்களுக்கும் அந்த இடம் பிடிச்சி போயிருக்கும். எப்படி அந்த இடம் மார்க்கெட்டாக இருக்கும், அந்த இடம் உங்களுக்கு தொழிலுக்கு ஒத்து போகும், அந்த இடம் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா உருவாக்கி கொடுக்கும், நிறைய பேர் சந்திக்கக்கூடிய இடம் அந்த இடமா இருக்கும். அதே மாதிரி இன்னொரு இடம் நீங்கள் புதுசாக சொந்தமாக ஒரு வீடு கட்டிட்டு எங்கேயாச்சும் ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு ஊருக்கு போகிறீங்க, ஒரு இடமா போகிறீங்க, நான் சொந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா அது உங்களுடைய தொடர்புகளை துண்டிக்கக்கூடிய அமைப்பு இடமா இருக்கும். அதை விட்டு என்ன பண்ணும், நிறைய தொடர்புகள் துண்டிக்கப்படும் போது என்ன பண்ணும், எல்லாமே வந்து உங்களுக்கு கைமீறி போகும். அப்போ எதுவுமே நடக்காதுங்க. அதுக்காக தான் ஒரு சில நிகழ்வுகளை வந்து நீங்கள் அதை தான் சொல்ல, நீங்கள் வீடு கட்டாதீங்க. ஏன் அப்படின்னா தயவு செய்து வீடு கட்டாதீங்க, முடிஞ்ச அளவு வாடகை வீட்டில் இருங்க. அந்த இடத்துல அந்த பணத்தை ஒரு இடமோ இல்லை ரெண்டு இடமோ உங்களால் வாங்க முடியும், வாங்குங்க. ஏன்னா இந்த தொழில் சம்மந்தப்பட்டது நிறைய இடத்துல பாதிக்கப்படுமா, பாதிக்கப்படும். ஒரு இடத்துல இன்னொரு இடம் மாறும்போது என்ன பண்ணும், நீங்கள் பண்ணுற தொழில் என்ன பண்ணும், நீங்கள் ஒரு ஸ்கூலுக்காக போயிருக்கலாம், வேலைக்காக போயிருக்கலாம், இது ரெண்டுக்கு தான் நீங்கள் அதிகபட்சமாக நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களோட தேவைகளுக்காக மட்டும்தான் நீங்கள் அந்த இடம் விட்டு நகருவீங்க. நீங்கள் சொந்த இடம் மாறும்போது இது எல்லாமே உங்களுக்கு கைவிட்டு படிக்கிறது, ஸ்கூலை மாற்றணும், வேலையை பார்க்கக்கூடிய இடத்துக்கும் உங்களுக்கும் தூரம் 16 கிலோமீட்டர் போகிற போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமான சாதகமாக இருக்காது. அதை விட்டு வந்து அந்த தூர அளவுகளும் கால அளவுகளும் விரயமும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருந்த வரைக்கும் சந்தோஷமாக இருந்தேன், வாடகை வீட்டில் இருந்த வரைக்கும் சந்தோஷமாக இருந்தேங்கிறது உங்களுடைய அமைப்பும் ஜாதக வீட்டோட அமைப்பும் ஒத்து போயிருக்கும். அதே அமைப்பு சொந்த வீடு வரும்போது அந்த அமைப்பு வந்து ஒத்து போகாது. அது நட்சத்திர புள்ளிகளாக பார்க்கும்போது இப்போ அஸ்வினி நட்சத்திரமோ மக நட்சத்திரமோ மூல நட்சத்திரமோ யாருக்காச்சும் போணுச்சுன்னா ஒரு வருட காலம் ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தையோ மிகப்பெரிய அளவில் ஒரு வலியும் வேதனையும் கொடுக்குமா? கொடுக்கும். அந்த காலகட்டம் வரையும் தான் கஷ்டம். நீங்கள் ஒரு 100 மீட்ரு தான் ஒரு பள்ளம் இருக்குன்னா அதுக்கு அங்கிட்டு போகக்கூடிய 100 கிலோமீட்டர் சந்தோஷமாக இருக்கும். ஆனால் 100 ஒரு 100 மீட்ரு வந்து கஷ்டப்படாமல், நான் ஒரு வருஷம் கஷ்டப்பட மாட்டேன், நான் அந்த வீட்டை விற்கிறேன் அப்படின்னா தயவு செய்து அடுத்த வருஷம் ஒரு வருஷம் கழித்து நீங்கள் விற்றுருங்களேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ண, அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடாதீங்க. தயவு செய்து வீடு கட்டுறது எவ்வளோ கஷ்டம், அதை கட்டுறது உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம், அதை விட்டு வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடாதீங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னா போனது பிறகு மறுபடியும் அதை வாங்க முடியாது. அதை விட்டு தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து இது வந்து ஒரு விதமான ஜாதகத்தோட அமைப்பு தான். ஜாதக அமைப்பு நல்லா இருக்கான்னு நீங்கள் ஜாதகத்தில் அட்சய லக்கண பத்ததியில் ஜோதிடர்கிட்ட நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். பார்த்ததும் பிறகு, ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு நான் மறுபடியும் சொல்கிறது, இது வந்து உங்கள் அமைப்பு தசாபுத்தி நல்லா இல்லை, இல்லை ALP லக்னம் நல்லா இல்லை அப்படின்னு தான் நாங்கள் சொல்ல முடியும். அது கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நல்லா இருக்காமல் இருக்கும். மறுபடியும் அந்த வீடு உங்களுக்கு செட் ஆகிடும். அதை விட்டு கண்டிப்பாக அது பயன்படும். வாடகை வீடு மட்டும் இல்லை, சொந்த வீடுமே உங்களுக்கு பயன்படுத்துகிற இடத்துல நீங்கள் உருவாக்கிக்கலாம். அதுதான் அட்சய லக்கண பத்தி ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறேன். இது எவ்வளோ தூரம், குறிப்பிட்ட தூரம், ஒரு வருஷம் இருக்குமா, 2 வருஷம் இருக்குமா, 3 வருஷம் இருக்குமா, 4 வருஷம் இருக்குமா? 4 வருஷத்துக்கு அப்படின்னு 4 வருஷத்துக்கு அந்த கட்டின வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நீங்கள் பழைய எந்த இடத்துல இருந்தீங்க அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போயிடலாம்ல. இல்லை 4 வருஷம் கழிச்சு அந்த வீட்டை கட்டிக்கலாம்ல. இல்லை கட்டியாச்சு, கட்டினதை என்ன பண்ணுறோம், அதே வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நம்ம பாட்டு வேறு ஒரு இடத்துக்கு போயிட வேண்டியதுதான். இப்படி தான் நம்ம பயன்படுத்தணுமே. பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருந்தீங்கனாலே உங்கள் ஜாதகம் நீங்கள் உங்கள் கையில் இருக்குது. பயன்படுத்த முடியலை, உங்களால் மாற்ற முடியலைன்னா உங்கள் ஜாதகம் உங்கள் கையில் இல்லை. அப்போ அது வந்து விதிக்கு உட்பட்டு தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அதை விட்டு எல்லாம் புரிஞ்சுங்க. இந்த ஜோதிடத்தை எல்லோரும் படிங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் தான். எல்லா ஜோசியர் சொன்னால் நீங்கள் மாற மாட்டீங்க, எல்லா வாஸ்து நிபுணர் சொன்னாலும் நீங்கள் மாற்ற முடியாது, மாற்ற மாட்டீங்க. நீங்கள் படித்து ஓரளவு தெரிஞ்சு அடிப்படையான ஜோதிடத்தை கற்றுங்க. நாங்கள் வந்து நீங்கள் அதுக்காக வந்து எல்லாருமே ஜோதிடராக மாறணும்னு நாங்கள் சொல்ல வரல. அடிப்படையான தேவையான அளவுக்கு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கிட்டாலே கண்டிப்பாக அந்த வந்து இந்த வாழ்க்கையை செம்மைப்படுத்த முடியும். வாடகை வீடு மட்டுமல்ல, சொந்த வீட்டையும் சந்தோஷம் வாழ வைக்க முடியும், வாழ முடியுங்கிறதான் என்னுடைய நிகழ்வு. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.